திருச்சிற்றம்பலம். ஆராதனையும் அமரர் குலாங்களும் தீரா கடலும் நிலத்துமதாய் நிற்கும் பேராயிரமும் பிரான் திருநாமமும் ஆராவழி எங்கள் ஆதிபிரானே.
திருச்சிற்றம்பலம். அடியவர்கள் செய்கின்ற ஆராதனைகளாலும் வானுலகத்து அமரர்களின் கூட்டமாகவும் எவ்வளவு எடுத்தாலும் தீராத அளவிற்கு நீரை கொண்ட கடல்களாகவும் அந்த கடல்களால் சூழப்பட்ட நிலங்களாகவும் அந்த நிலத்தில் வாழுகின்ற அடியவர்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற 1000 பெயர்களாகிய திருநாமங்களாகவும் அதை முறைப்படி சொல்லுகின்ற அடியவர்களை இறப்பு இல்லாத நிலைக்கு அழைத்துச் செல்கின்ற வழியாகவும் யார் இருக்கிறார்? ஆதி மூல தலைவனாகிய இறைவனே இருக்கின்றான். அவன் திருப்பெயராகிய நான்நெறி ஐந்தெழுத்தை சொல்லி வழிபடுபவர். நான்நெறி ஐந்தெழுத்து என்பது என்ன? நம சிவய, சிவய நம, சிவய சிவ, சிவ சிவ என்பன. இவை முறையே பருமை, நுண்மை, மீனுண்மை, அருண்மை எனப்படும். இவற்றை முறையே சூலம், சூக்ஷ்மம், அதிசூக்ஷ்மம், காரணம் எனவும் கூறுவார்கள். வழிபட்டாலும் விழுப்பயனாலும் குறைவிலா நிறைவாம் சிவ வழிபாடு ஆறா வழியாக இருக்கிறது. அவற்றை ஏற்று அருள் புரிபவர் அம்மையும் அப்பரும் ஆவார். பருமை, நுண்மை, மீ நுண்மை, பண்பார் அருண்மை, வரு நான்மை ஐந்தெழுத்தாம் வாழ்த்து. ஆராதனை என்பது பொதுவாக ஒரு தெய்வீக அல்லது புனிதமான ஒன்றிற்கு மரியாதை அல்லது வணக்கத்தை வெளிப்படுத்தும் செயலை குறிக்கிறது. ஆராதனையின் சில முக்கிய அம்சங்களும் இருக்கின்றன. பல மதங்களில் ஆராதனை என்பது பிரார்த்தனை, பாடல்கள், சடங்குகள் மற்றும் பிற வழிபாட்டு முறைகள் மூலம் கடவுள் அல்லது தெய்வங்களை வழிபடுவதை குறிக்கிறது. இந்து மதத்தில் ஆராதனை என்பது பூஜை, பஜனை மற்றும் பிற வழிபாட்டு முறைகளை குறிக்கிறது. ஆராதனை என்பது ஒருவருக்கு அல்லது ஒரு விஷயத்திற்கு ஆழ்ந்த மரியாதை மற்றும் பக்தியை வெளிப்படுத்துவதையும் குறிக்கலாம். இது ஒரு குரு அல்லது மூத்தவருக்கு மரியாதை செலுத்துவது போன்ற மனிதர்களிடையே உள்ள உறவுகளிலும் பயன்படுத்தப்படலாம். நாம் நாள்தோறும் மலரிட்டு சிவபெருமானை வணங்குவதற்கு சிவ அஷ்டோத்தரங்களை பயன்படுத்துகிறோம். ஓம் சிவாய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் சம்பவே நமக, ஓம் பினாகினே நமக, ஓம் சசிசேகராய நமக என்று பல நாமங்கள் இருக்கின்றன. இதில் திரு ஐந்து எழுத்து மிகவும் முக்கியமானது. பஞ்சாட்சர மந்திரம் என்று கூறுவோம். ஸ்தூல பஞ்சாட்சரம் நமசிவய, சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் சிவய நம, ஆதி பஞ்சாட்சரம் சிவய சிவ, காரண பஞ்சாட்சரம் சிவ சிவ, மகா காரண பஞ்சாட்சரம் ஏக பஞ்சாட்சரம், அது ஷி என்பதாகும். சதா காலமும் அனைவரும் ஓதக்கூடிய மந்திரமாக இந்த திரு ஐந்து எழுத்து கூறப்படுகிறது. நமசிவாய, ந என்றால் சாத்வீகம், மா என்றால் கண்ணியம், சி என்றால் அன்பு, வா என்றால் ஞானம், யா என்றால் மன்னிப்பு. சிவனை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்க்கையும் துறவரத்திலும் தினமும் அமைதியை மதித்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். திரு ஐந்து எழுத்தான நமசிவாய எதிருள்ள ஒவ்வொரு அட்சரமும் தத்துவ பொருள் உடையவை. ந திரோத மலத்தையும், ம ஆணவ மலத்தையும், சி சிவமயமாய் இருப்பதையும், வா திருவருள் சக்தியையும், ய ஆன்மாவையும் குறிப்பிடுகின்றன. இதன் உட்பொருள் உயிர்களில் உறைந்துள்ள ஆணவமும் மாயையும் விலகி சிவசக்தி சிவத்துடன் ஐக்கியமாவதே நமசிவாய என்பதன் பயன் என்பதாகும். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையார் கூறுகிறார். கற்றுணை புட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்று திருநாவுக்கரசர் கூறுகிறார். நமசிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். திரு ஐந்தெழுத்தை விளக்கும் நூல்களில் ஒன்று பஞ்சாக்கர தரிசனம். திரு ஐந்தெழுத்தை விளக்கும் நூல்களில் மற்றொன்று பஞ்சாக்கர மாலை. இவ்வாறு நாம் இறைவனின் நாமங்களை சொல்லி நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். ஆராதனையும் அமரர் குழாங்களும் தீராக்கடலும் நிலத்துமதாய் நிற்கும் பேராயிரமும் பிரான் திருநாமமும் ஆறா வழி எங்கள் ஆதிப்பிரானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.